கண்ணகி நகர் இருந்தாலே நம்மள வேலைக்கு எடுத்துக்க மாட்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இப்ப எல்லாரும் தைரியமா சொல்லுங்க, நான் கண்ணகி நகர். எல்லாரும் என்ன சொல்றீங்க? நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம ஆதார் கார்டு அட்ரஸை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சுது, நம்ம அக்காங்களால முடிஞ்சுது. என்னன்னா நம்மளுடைய நம்மளுடைய எல்லா மா எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சது. ஆனாலும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஆனா எங்க கோச் வந்து அது எல்லாத்தையும் மாத்தி காட்டினாரு. ஒரு பிளேயரை இந்தியா விளையாட வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்க கோச் வந்து ஒரு பர்சன் கூட என்ன நெகட்டிவா எதுவுமே என்கிட்ட எடுத்துட்டு வரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவா தான் சொல்லி தருவாரு. இத்தனைக்கும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் லைஃப் இல்லை, இது எஜுகேஷனும் லைஃப்னு சொல்லிட்டு எங்க டீம்லயே ஷாலினி பிரியா ஐஏஎஸ், அப்புறம் ஜெயஸ்ரீ ஐஏஎஸ், சிவசக்தி பிரியா ஐஏஎஸ், அவங்க மூணு பேருமே இப்போ அறம் ஐஏஎஸ் அகாடமியில படிக்கிறாங்க. அது எல்லாமே எங்க கோச் ராஜு சாரால் தான். அதனால ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.